Welcome to T N Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயும் வழக்கமா வரக்கூடிய சேலம் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங் தாங்க வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான வண்டி. இந்த வாரம் என்னென்ன வண்டி புது வண்டிங்க வந்திருக்கு, இந்த வாரம் எத்தனை வண்டிங்க வந்து சேலா இருக்குங்க எல்லாமே இந்த வீடியோல பார்ப்போம். ஏன்னா இங்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு டு அஞ்சு வண்டிங்க ஆல்ரெடி இங்க சேல் ஆகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் புது வண்டிங்க பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா வந்துகிட்டு தான் இருக்கும். இவங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து அது சர்வீஸ் இதுவும் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா டிங்கரிங் பண்ற எல்லாமே இவங்களதே இருக்கிறதுனால இவங்க எல்லாமே பக்காவா வண்டியை ஃபுல்லா நூறு சதவீதம் ரெடி பண்ணி தான் விற்பனைக்கு வந்து இவங்க வந்து நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு புது வண்டி வாங்குறீங்க, உங்களுக்கு தொட்டி கட்டணும்னு நினைச்சா கூட இங்க வந்தீங்கன்னா இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா இவங்க உங்களுக்கு எந்த அதாவது உங்களுக்கு எந்த பட்ஜெட்ல தொட்டி கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கே சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான இவங்க தொட்டி எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து உங்களுக்கு பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சேலத்துல சொல்ல போனா இவங்களை வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு பேரும் இருக்கு. அதான் நம்ம சேலம் ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் கன்சல்டிங். இப்ப பார்த்தீங்கன்னா நம்ம உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு நீங்க என்னென்ன வண்டிங்க வந்திருக்கு, என்னென்ன ரேட் எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம், நான் உங்க பிரபு பேசுகிறேங்க. பார்த்தீங்களா ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங்க. இது வந்து எங்கே பார்க்குற இதுனா சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் கொண்டலாம்பட்டியில் ஒரு ஜஸ்ட் ஒரு வாக்கிங் பிளேஸில் வண்டி பார்த்தலாங்க. பார்க்குற வண்டி பார்த்தீங்களா தோஸ்துலங்க. தோஸ்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இப்போ புதுசாக வந்த வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே ஒன் இயர் கரண்டில், நாலு டயருமே புதுசு கண்டிஷனில் இருக்குது. இது வண்டி வந்து தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு வண்டியும் பாருங்கள், ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். இதோட வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்களா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசம்லாம் பண்ணிக்கலாம். வாங்க நேரில் அனுசரித்து பண்ணி தரோம். லோனு எங்கே வேணாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். வாங்க. ஆ இந்த வண்டி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பில் பெரிய வண்டிங்க. மேல்கட்டு வண்டி ஒன் பாயிண்ட் செவன் வந்து தொட்டி போட்டுருக்குது. பெரிய வண்டி, மேல்கட்டு வண்டி, நாலு டயருமே புதுசு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒன் இயர் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி மிக தெளிவாக power steering, A C power steering வந்துடும். டிஏ இன்ஜின் வண்டி, டிஏ இன்ஜினு வண்டி தெளிவாக வெக்க தெளிவாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா கேட்குது. வாங்க ஒரு அஞ்சை உடச்சி கூட உங்களுக்கு பண்ணித்தரேன். வாங்க. பார்த்தீங்களா இந்த வண்டிக்கு வந்து லோன் வசதி பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கே இருந்தாலும் சரி லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வண்டி பழைய வண்டி உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி அந்த வண்டி நாங்களே எடுத்துக்கிறோம். எக்ஸ்சேஞ்சு நாங்கள் மாற்றி பார்த்துக்கிறோம். வாங்க. இந்த வண்டி பார்க்குற வண்டி டாடா ஏசியில் சூப்பர் மின்ட்டு வண்டிங்க. அது டாட்டா பதினாறு மாடலு. இதுக்கு வந்து எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். வண்டி தெளிவாக இருக்குதுங்க. மிக தெளிவாக தொட்டி கிட்டி பார்த்தீங்கன்னா புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்குது. இதுக்கு ரெண்டே ஓனரு, நாலு டயருமே சூப்பராக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்குது. வாங்க ஒரு மூணை உடச்சி கூட நான் பண்ணி தரேன். வாங்க.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம கிட்ட வண்டி எல்லாமே வந்து பக்காவா ரெடி பண்ணி வந்து சேல் பண்றீங்களா எப்படின்னா?
பக்காவாக ரெடி பண்ணி நாங்கள் இன்ஜின் கண்டிஷன்லாம் பார்த்து நூறு பர்சன்ட் பார்த்து தான் நாங்கள் வண்டியை நான் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கேரண்டியாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டி தெளிவாக இருக்கும்.
இது டாடா ஏசியில் கோல்டுங்க. அது டாடா ஏசியில் கோல்டு பிஎஸ் ஃபோர். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனரு. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது, கரண்ட்ல இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா ஃபைனலாக வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம்லாம் பண்ணித்தரேன்.
சரிண்ணா, இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க லோனுங்கிறீங்க. சில ஊர்ல இருந்து கால் பண்ணி கேட்கும்போது லோன் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தகவல் வர மாதிரி சொல்றாங்க. அது என்ன காரணம்?
அது சிவில் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா, சிவில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். சிவில் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். நல்லா இருந்துச்சுன்னா மேனேஜ் பண்ணி நாங்களே பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து எல்எஸ் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. இது வண்டி தெளிவாக இருக்கும். பக்கா கண்டிஷனில் புதுத்தொட்டி சைடு எங்களுக்கு வண்டி தெளிவாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணி தரோம் வாங்க. லோன் வசதி தான் உங்களே நாங்களே பண்ணி கொடுத்துறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இப்போ வந்த வண்டி புது வண்டிங்க. அப்பப்போ எங்களுக்கு வண்டி அப்டேட் ஆகிட்டே இருக்கும், வண்டி வந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நீங்கள் வந்து அப்பப்போ நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி கூட கேட்கலாம். ஃபுல் வீடியோவும் போட்டு வரோம். வாங்க, அடுத்த வண்டி போகலாம். இந்த வண்டி தோஸ்துல ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இது வந்து தோஸ்து எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வண்டி. இது வண்டி தெளிவாக இருக்குது, மக்கா தெளிவாக இருக்குது. இதோட வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா மூணு முப்பது கேட்குதுங்கண்ணா. மூணு ஐம்பது கேட்டுச்சு, நூறு முப்பதுனா கொடுத்துடலாம். இது டாட்டால வந்து பார்த்தீங்கன்னா வின்ட்ரா, டாட்டால வின்ட்ரா வி தேர்ட்டிங்கிறது இருக்குது. நல்லா டாப் மாடல். இந்த வண்டி மூவிங் நல்லா மூவிங்கில் போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், நாலு டயருமே உங்களுக்கு புதுசாக இருக்கும், தொட்டி புதுசு, வண்டி மிக தெளிவாக இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியெல்லாம் நீ பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வேண்டாம், எனக்கு வேற வண்டி வேணும், இல்லை வேற மாடலில் வேணும், இத்தனை ஓனரில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட இல்லைனாலும் சரி வேற எங்களுக்கு ஜாயின் பண்ணி கூட உங்களுக்கு லோன் எல்லா வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி எடுத்துறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் பத்து தொண்ணூத்தஞ்சுங்க. ஈச்சர் பத்து தொண்ணூத்தஞ்சு. இது வந்து பவர் ஸ்டேரிங் வண்டி. பவர் ஸ்டேரிங் இல்லை, மேனுவல் தான். ஏர் பேக் வந்துடும், ஏர் பேக் வந்துடும். இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இதுக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒன் இயர் கரண்ட்ல இருக்குது. எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்ல. ஹைடெக் தொட்டி, பதினேழு அடி வண்டி, பதினேழு அடி வண்டி. இந்த வண்டி மிக தெளிவாக இருக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏழே ஏழு ரூபா கேட்குறோம். வாங்க, ஒரு ஏழு ரூபா அனுசரிச்சு நான் பண்ணித்தரோம்.
சரிண்ணா, இப்போ நம்ம கிட்ட எத்தனை வீல் வண்டி வரைக்கும்னா பண்றீங்க?
ஆனால் நாங்கள் சிக்ஸ் வீல் வரைக்கும் பன்னெண்டு வீல் வரைக்கும் நாங்கள் பண்ணித்தரோம். லாரி செக்ஷன் வரைக்குமே இருக்குது நம்மள்ட்ட. எல்லா வண்டியுமே நாங்கள் நாங்கள் வந்து பண்ணித்தரோம். சிக்ஸ் வீலு பன்னெண்டு வீல் வரைக்குமே நாங்கள் பண்ணித்தரோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இதுக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று வண்டி தெளிவாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்குது. ஒரு மூணை உடச்சி கூட நான் கொடுத்துறேன். வாங்க, ஒரு அனுசரித்து நான் பண்ணித்தரேன். காரில் விடிஐ மாடல் இது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் உண்டா எல்லாமே இருக்குது. சென்ட்ரல் லாக்லேருந்து எல்லாமே இருக்குது.
இந்த வீடியோ பார்த்ததுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நான் ஒவ்வொன்றா சொன்னேன். இப்போ புதுசு புதுசாக அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஒரு வண்டியாக வந்துட்டு இருக்குது. இப்போ வண்டி வந்துட்டு இருக்குது. வண்டியெல்லாம் பட்டல வேலை வெளியே வேற வேலை ஆகிட்டு இருக்குது. புதுசாக உங்களுக்கு வரும். உங்களுக்கு வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, மேலே இருக்கிற நம்பர் உங்களுக்கு வரும். அதுல இருந்து ஃபோன் போடுங்க. எந்த மாதிரி இருந்தாலும் கேள்வி கேளுங்க, நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஃபோட்டோ வேணாலும் ஃபோட்டோ கொடுக்குறேன். அதே மாதிரி லோன் வசதி பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி லோன் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் சிவில் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், லோன் வசதி நாங்களே பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் லோனு. அதே மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கும் பார்த்தீங்களா சர்வீஸில் வந்து பார்த்தீங்களா இன்ஜின் சர்வீஸில் வந்து நூறு பர்சன்ட் நாங்கள் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறோம். வண்டி தெளிவாக இருக்கும், பக்காவாக இருக்கும். தொட்டி பூ தொட்டி சைடு ஆங்கிளோட தான் நான் போட்டு கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு தொட்டி வேண்டாம், எனக்கு கண்டெய்னராக வேணும், இல்லை தொட்டி வந்து எனக்கு ஆல்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் ஆல்டர் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி எங்கே பார்க்கணும் லொக்கேஷன் இப்போ கடைசியாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் சும்மா ஒரு நாலு கடை தாண்டினவுடனே ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்ட்டிங்கில் இந்த வண்டி எல்லா வண்டியும் பார்க்கலாம். வாங்க, ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.